Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, முடியாத காரியத்தை முடித்து தர போகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் உங்களால் முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி சோர்ந்து போய் இருக்கிற அந்த காரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் முடித்து தர போகிறார். அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு சந்தோஷத்தையும் அந்த காரியம் கொண்டு வர போகிறது. இப்போ நம்ம பைபிளில் மார்க் 9வது அதிகாரம் 23வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் உங்களால் செய்ய முடியாது காரியம், மற்ற மனிதர்களாலையும் செய்ய முடியாத காரியத்தை, நீங்கள் முடியாதுன்னு நினச்ச காரியத்தை ஆண்டவர் செய்து தர போகிறாரு. அதுக்கு நம்மக்கிட்ட என்ன வேணும் அப்படின்னா விசுவாசம் வேணும். ஆண்டவர் என் வாழ்க்கையில் இந்த காரியம் முடித்து தருவார், அது மனிதனால் முடிக்க முடியாமல் இருந்தாலும் ஆண்டவரால் முடியும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ளே இருக்கும்போது அந்த முடியாத காரியத்தையும் ஆண்டவர் முடித்து தருவார். ஆண்டவரை நம்பி ஆண்டவரை முழு மனதோடு விசுவாசிக்கும்போது எல்லா காரியங்களையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். அவருக்கு முடியாது, அவரால் செய்யக்கூடாத காரியம் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்க. அவரால் எல்லாமே செய்யக்கூடும். தேவனால் கூடாத காரியம் ஏதும் உண்டோ? கிடையவே கிடையாது. தேவனால் எல்லா காரியத்தையும் செய்ய முடியும். உங்கள் வாழ்க்கையில் எல்லாராலும் கைவிடப்பட்ட காரியங்கள், எல்லாராலும் இது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி முடியாது அப்படிங்கிற நினச்ச காரியம், ட்ரை பண்ணி முடிக்க முடியாமல் இருந்த காரியத்தையும் ஆண்டவர் முடிச்சு தர வல்லவராக இருக்கிறாரு. இப்போ நம்ம பைபிளில் பார்த்தீங்கன்னா முதல் அற்புதம் ஆண்டவருக்கு கானாவூர் கல்யாண வீட்டில் நடந்தது. அப்போ அந்த கானாவூர் கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் கம்மியாயிடுச்சு, தீந்து போச்சு. அப்போ அந்த திராட்சை ரசத்தை ஆண்டவர் சாதாரண ஒரு தண்ணியாக திராட்சை ரசமாக மாற்றினார். கொஞ்சம் யோசித்து பாருங்க, இந்த அற்புதத்தை சாதாரண ஒரு மனிதனால் செய்ய முடியுமா?
கண்டிப்பாக முடியாது. அப்படி சாதாரண ஒரு தண்ணியை திராட்சரசமாக மாற்றி அவருடைய அற்புதத்தை தொடங்குறாரு. அப்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு முடியாத காரியத்தை அவரால் முடிச்சு தர முடியும். ஏன்னா சாதாரண தண்ணீரே திராட்சரசமாக மாற்றின ஆண்டவர் அற்புதத்தின் தேவன் நம்ம வாழ்க்கையில் நம்ம முடிக்க முடியாது, இது நம்ம வாழ்க்கையில் முடிகிற காரியம் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்ச காரியத்தை முடித்து தர முடியும். ஏன்னா அவர் முடியாத காரியத்தையும் முடிக்க வல்லவராக இருக்கிறாரு. எல்லாராலும் முடியாது, செய்ய முடியாது, இது நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி சோர்வடைஞ்ச காரியத்தை வர அவர் நடத்துவாருங்க. ஏதாவது ஒரு காரியத்தை நீங்கள் ட்ரை பண்ணி அதை இனி நம்ம முடிக்க முடியாது, நம்மளால் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி விட்ட காரியத்தை வர ஆண்டவர் செய்து முடிக்க கிருபை பாராட்டுவார். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால், நீங்கள் ஒரு வீட்டு வேலை தொடங்குறீங்கன்னு வைங்களேன். அந்த வீட்டு வேலையை தொடங்கி எப்படியாவது நம்ம செய்திடலாம் அப்படின்னு சொல்லி செய்து இந்த வேலையை முடிச்சிடலாம், நம்ம புது வீடு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த வீட்டு வேலையை தொடங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் காசு இல்லாமல் அதை இடையில நீங்கள் போட்டிருக்கலாம், முடியாது இப்போதைக்கு முடியாது என்னால் அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டிருக்கலாம். ஆனால் அந்த காரியத்தை வேற ஆண்டவர் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறாரு. அதனால் அவர் எனக்கு இந்த வீட்டை கண்டிப்பாக கட்டி தருவார். அவர் அவரால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை, நான் அவருடைய பிள்ளை, என் வாழ்க்கையில் ஆண்டவர் இந்த காரியத்தை எனக்கு முடித்து தருவார் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசத்தோடு இருக்கும்போது அந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறும். அதே போல் மருத்துவரால் கைவிடப்பட்ட வியாதி, அந்த வியாதியை குறித்த ஒரு பயம், இது முடியாதுன்னு சொல்லி டாக்டர்ஸ் விட்டுருப்பாங்க. அந்த காரியத்தை, அந்த உடம்புக்கு உள்ள இருக்க வியாதியை வர அவரால் மாற்றி போட முடியும். ஏன்னா தொழுநோயினால் கஷ்டப்பட்ட மனிதர்களை வர ஆண்டவர் தொட்டு குணமாக்குனவர் அவர். அப்போ அவர் பெரிய அற்புதத்தின் தேவன். உங்கள் வியாதியும் கண்டிப்பாக அவரால் குணமாக்க முடியும். ஒருவேளை நீங்கள் படித்து முடிச்சுட்டு இருக்கலாம், படித்து முடிச்சுட்டு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டும் இருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு கம்பெனியில் எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கலாம். அந்த கம்பெனி ஒரு பெரிய கம்பெனியாக இருக்கலாம். உங்கள் மார்க்கு கம்மியாக இருக்கலாம். ஆனால் எனக்கு இருக்கிற அந்த டேலண்ட்டுக்கு எனக்கு இப்படி ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்குமா, கிடைக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பிக்கை இழந்து போய் இருக்கலாம். ஆனால் அந்த காரியத்தில் வர ஆண்டவரால் அற்புதம் செய்ய முடியுங்க. அதே போல தான் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை பிரிஞ்சிருக்கலாம், நிறைய வருஷம் ஆயிருக்கலாம். இனி இந்த இதெல்லாம் சேரவது இனி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருந்தாலும் உங்களை சேர்த்து வைக்கவும் ஆண்டவரால் முடியும். அப்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முடியாது, நடக்காது அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு கண்ணீர் வடிச்சிட்டு இருப்பீங்க தெரியுமா?
அந்த காரியத்தை ஆண்டவரால் செய்ய முடியும். அதுக்கு என்ன தேவை? உங்கள் விசுவாசம் தேவை. நீங்கள் எப்படி விசுவாசிக்கிறீங்களோ, நீங்கள் எப்படி அவருக்கு மேலே நம்பிக்கையாக இருக்கீங்களோ, அதன்படி உங்கள் வாழ்க்கையில் அவர் அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறாரு. ஏன்னா அவரை நம்பணும். நம்ம ஏதோ சும்மா ப்ரேயர் பண்ணோம், முடிஞ்சது, ப்ரேயர் ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணால் போதும், சண்டே ஆனால் சர்ச்சுக்கு போனால் போதும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சாலும் நம்ம என்னென்னா விசுவாசம் வைக்கணும். விசுவாசம் இல்லாமல் நீங்கள் எவ்வளோதான் ப்ரேயர் பண்ணாலும் அந்த ஜெபங்கள் கேட்கப்படாது. விசுவாசத்தோட கூடிய ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும்னு சொல்லியிருக்கு. அப்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு காரியத்தை நடத்தணும், நம்ம வாழ்க்கையில் முடியாமல் ஒரு காரியம் இருக்குது அப்படின்னா நம்ம அந்த காரியத்துக்காக ப்ரேயர் பண்ணும்போது விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். நான் இன்னைக்கு ஜெபிக்கிறேன், இதுக்குள்ள பதில் ஆண்டவர் தருவார். நான் இன்னைக்கு ஜெபிக்கிறேன், இந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்குறாரு, கேட்பார், என்னை நடத்திட்டு போவார், என் வாழ்க்கையில் அவர் இருக்கிறாரு, எனக்கு அப்பாவா அம்மாவா சகோதரனா சகோதரியா எல்லாமே அவர் இருக்கிறாரு, என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கும் போது, நம்ம விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது அந்த ஜெபங்கள் கேட்கப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் முடியாது, நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி சோர்ந்து போய் கவலையோடு இருக்கிற அந்த காரியத்தில் ஒரு புதுவிதமான ஒரு அற்புதத்தை செய்து அந்த காரியத்தை நிறைவேற்றி உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறாரு. ஆசீர்வாதத்தின் தேவன் உங்கள் கூட இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஆண்டவர், நன்மை செய்கிற ஆண்டவர், தகப்பனுக்கு தகப்பனாக இருந்து, தாய்க்கு தாயாக இருந்து, சகோதரனுக்கு சகோதரனாக இருந்து, தோழனுக்கு தோழனாக இருக்கிற ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் முடியாத காரியத்தை முடிச்சு தரப்போகக்கூடிய ஆண்டவரை ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை, வேலையை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, வாழ்க்கையில் முடியாத காரியத்தை முடித்து தருகிற தேவன் நீங்கள் ஆண்டவரே. அப்பா, அவங்க முடியாது, நடக்காது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு காரியத்தில் சோர்வடைஞ்சு இது முடியாது அப்படின்னு சொல்லி ஃபுல் ஸ்டாப் வச்ச காரியத்தை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. அந்த காரியத்தில் உங்கள் மகிமையின் பிரசன்னம் விளங்கி அந்த காரியத்தை முடியாதுன்னு சொல்லி அவங்க நினச்ச காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து முடிக்க வைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்போ வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீர், கவலைகள், வேதனைகள் அனைத்தையும் மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அவங்க வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போவதற்காக நன்றி அப்பா.
முடியாத காரியத்தை முடித்து தரப்போவதற்காக நன்றி. அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் அப்பா தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்ச காரியத்தை ஆண்டவர் கண்டிப்பாக இன்றைய நாளில் முடித்து தர போகிறாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.